கரூர் மாவட்டம் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக நேற்றைய தினம் ஒரு இமெயில் அனைத்து அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளுக்கு நேற்று கரூர் மாவட்டம் முதன்மை கல்வி அலுவலர் அவர்களால் அனுப்பப்பட்டது. அந்த இமெயில் சுற்றறிக்கையில் 10, 11, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு அரையாண்டு விடுமுறையில் தொடர்ச்சியாக பாட வேலைகளை ஒதுக்கி தினமும் பள்ளிக்கு வரவழைத்து சிறப்பு வகுப்புகள் எடுக்க வேண்டும், அதற்கு ஆசிரியர்களுக்கு பாட வேலை பிரித்து கொடுக்க வேண்டும் என்று அவருடைய இமெயிலானது வலியுறுத்தி உள்ளது. இதில் ஆசிரியர்கள் அனைவருமே ஒரு அச்சத்தில் உள்ளார்கள். என்ன காரணம் என்றால், தமிழ்நாட்டில் கடந்த ஓர் இரண்டு மாதங்களாக பட்டினப்பாக்கம், வேலூர் மாவட்டம் மற்றும் சேலம் மாவட்டம் போன்றவற்றில் மாணவர்கள் மன அழுத்தத்தின் காரணமாக தற்கொலை செய்து கொள்கிறார்கள். காரணம், அவர்களுக்கு ஓய்வில்லாமல் தொடர்ச்சியாக பள்ளிக்கு தினமும் வந்து போவது மற்றும் கல்வியை மிகவும் சிரமப்பட்டு கற்கக்கூடிய, அதாவது தினமும் திணிக்கப்படுவதாக மாணவ சமுதாயத்தில் ஒரு கருத்து நிலவுகிறது. மேலும் பள்ளிக்கு இது மாதிரி விடுமுறை நாட்களில் வரக்கூடிய மாணவ மாணவிகளின் பாதுகாப்பானது கேள்விக்குறியாக உள்ளது. அந்த மாணவர்கள் யாராவது தொலைந்து போய்விட்டாலோ அல்லது அவர்களுக்கு ஏதாவது விபரீதம் நடந்தாலோ அன்றைய தினம் பள்ளியில் பொறுப்பாசிரியராக இருக்கக்கூடியவர் தான் சிக்கலுக்கு உள்ளாகிறார். எனவே இதனை இன்றைய தினம் கரூர் மாவட்டத்தை சார்ந்த முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகங்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர் கழகங்கள் ஆகிய ஆசிரியர்கள் இன்றைக்கு கரூர் சிஇஓ அவர்களை சந்தித்து முறையிடுவதற்காக இன்று மனுவோடு வந்தோம்.
கொய்யால பெரிய வீட்டை கட்டலாம் வா.
சார் சார் கொஞ்சம் உட்காருங்க, கீழே உட்காருங்க.
இல்லைங்க சார், இங்கதான் காங்கிரீட் போடுறோம் உட்காந்துருக்காங்களா? ஆமா சார், ஆமா சார்.
எடுக்க மாட்டேங்கிறாரு.